Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஜூன் மாத வளர்பிறை பஞ்சமி நாள், நேரம், வாராகி பூஜை பரிகாரம் இதை பற்றி பார்க்க போகிறோம். பஞ்ச தீபத்தில் இந்த இலைகளை போட்டு ஏற்றினால் பணமழை பொழியச் செய்வாள் வாராகி அப்படின்னு சொல்லியிருக்கோம். பணப்பிரச்சனை அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே எப்பொழுதுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள். பல பிரச்சனைகள் வரும் போகும். ஆனால் இந்த பணப்பிரச்சனை அப்படின்றது நிரந்தரமாக ஒவ்வொரு மிடில் கிளாஸ் குடும்பத்திலையும் இருக்கும். அதற்கு இந்த வளர்பிறை பஞ்சமியில் செல்வம் வளரணும், பணம் வந்து பெருகணும் அப்படின்னு இந்த இலைகளை போட்டு நீங்கள் ஒரு ஐந்து தீபம் வந்து ஏற்ற வேண்டும். அது எப்படி ஏற்றுவது, என்ன இலைகள் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு செல்வம் வளரணும், பணம் வந்து நம்ம வீட்டில் என்றென்றும் நிறைந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து இந்த எளிய பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். அதே போல் வாராகியை எளிமையாக எப்படி வழிபட்டாலே நமக்கு வந்து இன்னல்களை தீர்ப்பாள் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாத வளர்பிறை பஞ்சமி நாள் நேரத்தை பார்க்கலாம். பத்து ஆறு இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மாலை ஆறு பதினெட்டுக்கு ஆரம்பித்து பதினொன்று ஆறு இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த பஞ்சமி திதி அப்படின்றது இருக்குது. அதாவது இரண்டு தினங்கள் வந்து வருகின்றது. திங்கட்கிழமை மாலையே வந்து ஆறு பதினெட்டுக்கெலாம் வந்துடுது. நீங்கள் பூஜை செய்பவர்கள் திங்கட்கிழமை இரவும் நீங்கள் வந்து செய்யலாம். ஆறு இருபதுக்கு மேலே, ஆறு முப்பதுக்கு மேலே நீங்கள் தாராளமாக பஞ்சமி வாராகி வழிபாடு வந்து செய்யலாம். அல்லது செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த வழிபாடு வந்து செய்து கொள்ளுங்கள். அது வந்து மிக மிக விசேஷம். அதையும் தவற விடுபவர்கள் செவ்வாய்க்கிழமை இரவு நீங்கள் ஆறு மணியிலிருந்து நீங்கள் தாராளமாக இரவு ஒரு பதினோரு மணி வரைக்கும் பூஜை வந்து செய்யலாம். வாராகி பூஜையில் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்ச தீபம் ஏற்றி வழிபடுவது. அது வந்து குத்து விளக்காக இருக்கலாம். ஐந்து திரி போட்டு ஐந்து முகமாக ஏற்ற வேண்டும். அல்லது ஐந்து அகல் விளக்கினை வைத்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்கள். பெரிய அளவில் நம்ம எதுவும் செய்ய தேவையில்லை. ஒரு பானகம் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம், மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் சேர்த்து பால், பசும் பால் வந்து அம்மாவுக்கு வந்து வைக்கலாம். சிவப்பு நிற மலர்களை வைத்து அலங்காரம் செய்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி, ஓம் வாராகி தேவியே போற்றி, ஓம் வாராகி வஜ்ரகோஷம், அந்த மாதிரியான ஒரு துதிகளை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். இப்போ இந்த இலைகள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இந்த இலைகள் பார்த்தீங்கன்னா மருதாணி இலைகள். லட்சுமி கடாட்சம் மிகுந்த ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்த ஒரு இலை தான் இந்த மருதாணி இலை. செல்வ செழிப்பு நம்ம வீட்டில் எப்பொழுதும் நிறைந்து இருக்கணும், சகல சௌபாக்கியங்களும் நிறைந்து இருக்கணும் அப்படின்னா இந்த வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த பஞ்ச தீபங்கள் ஐந்து தீபத்தில் வந்து இரண்டு இரண்டு மருதாணி இலைகளை போட்டு நீங்கள் வந்து தீபமாக ஏற்றி பாருங்கள்.
மருதாணி இலை கிடைப்பது ரொம்ப கஷ்டமான காரியம் கிடையாது. உங்கள் வீட்டில் இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அல்லது பக்கத்தில் விசாரிச்சிங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். அப்படியே கிடைக்கும் பட்சத்தில் அதை வந்து நீங்கள் ஏற்றலாம். செவ்வாய்க்கிழமை மாலை கூட நீங்கள் வந்து இதை வந்து இரவு கூட நீங்கள் வந்து செய்யலாம். இரவு பூஜை அப்படின்றது வாராகிக்கு மிக மிக உகந்த பூஜை, உகந்த வழிபாடு. அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை இரவு கூட இந்த தீபத்தை ஏற்றிக்கொள்ளுங்கள். இந்த அந்த மாதிரி ஐந்து அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கை ஏற்றிவிட்டு இரண்டு இரண்டு மருதாணி இலைகளாக ஒவ்வொரு விளக்கிலும் நீங்கள் வந்து போட வேண்டும். இந்த மாதிரி போட்டுட்டு அந்த வாசம் வந்து உங்கள் வீட்டில் அப்படியே பரவும். அது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் விரட்டி அடிக்கும். உங்கள் வீட்டில் சகல சௌபாக்கியத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் ஏற்படுத்தும். வாராகி அன்னையின் அருளால் உங்கள் வீட்டில் பணம் அப்படின்றது என்றென்றும் நிறைந்து இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. எளிமையான ஒரு வழிபாட்டை வந்து வாராகிக்கு தீப வழிபாட்டை செஞ்சாலே போதும். தீப வழிபாடு அப்படின்றது நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடனடியாக குறைக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னே சொல்லுவாங்க. கோவிலாக இருந்தாலும் சரி, வீட்டில் வீட்டில் இருந்தாலும் சரி, விளக்கேற்றுங்கள். விளக்கேற்றி வழிபட்டாலே நமது பிரச்சனைக்கு ஒரு முடிவினை வந்து தெய்வங்கள் வந்து தந்து விடுவார்கள். அதே போல்தான் வாராகிக்கு இந்த ஐந்து அகல் விளக்கு தீபம் அப்படின்றது மிக மிக உன்னதமான ஒரு விஷயம். அதனால் நீங்கள் பஞ்ச தீபம் ஏற்றி பஞ்சமி நாயகியை இந்த மாதிரி மருதாணி இலையை போட்டு நீங்கள் வணங்கி பாருங்கள். உங்கள் வீட்டில் வற்றாத செல்வமும் சகல சௌபாக்கியத்தையும் என்றென்றும் நிலைத்திருக்கச் செய்வாள் வாராகி அன்னை. அதுவும் செவ்வாய்க்கிழமை வருகின்றது வளர்பிறை பஞ்சமி. செவ்வாய் அப்படின்னாலே கடன் அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதனால் உங்களது கடன் பிரச்சனையும் தீர வேண்டும் அப்படின்றத நீங்கள் வேண்டிக் கொண்டு இந்த தீபத்தை ஏற்றுங்கள். கடன் தீரணும் அப்படின்னா நம்மக்கிட்ட பணம் இருக்கணும். அதற்கு வந்து இது வந்து உங்களுக்கு உதவி செய்யும். நிச்சயமாக வாராகி அன்னை உங்கள் கடன் பிரச்சனையெல்லாம் போக்குவதற்கு உங்களுக்கு வந்து செல்வத்தை வாரி வழங்குவாள். எங்கேயாவது உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னாலும் அதுவும் உடனே கிடைத்துவிடும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஓம் வாராகி வஜ்ரகோஷம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.